ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறையில முதலாம் பாகம் பொருள் பார்த்துட்டு வரும். திருச்சிற்றம்பலம் திருமுதுகுன்றம் 19ல 1 பார்க்கிறோம். மத்தவாரை நிறுவி கடல் கடைந்தவ்விடம் உண்ட தொத்தார் தருமணி நீன்முடி சுடர் வண்ணன் திடமாம். கொத்தார் மலர் குளிர் சந்தகி ஒளிர் குங்குமம் கொண்டு முத்தாறு வந்தடி வீழ்த்தரு முது குன்றடை ஓமே. மந்திர மலையை மத்தாக்கி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கி பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்த விஷத்தை விரும்பி உண்ட சிவபெருமான் உறையும் இடம் திருமுதுகுன்றமே. மலர் கொத்துகளும் சந்தனமும் குங்குமப்பூவும் மகிழ்ச்சியுடன் முத்தாறு அடித்து கொண்டு வந்து இறைவன் திருவடியை வணங்குகின்றது. அத்தகைய சிறப்பு மிக்க இறைவனை நாமும் வணங்குவோமாக. தழையார் வடவிய வீதினில் தவமே புரி சைவன் இழையாரிடை மடவாளோடும் இனிதா உரை இடமாம். மழை வானிடை முழவவ்வெழில் வளைவாளிகி ரெணிக்கண் முழைவாளரி குமுறும் உயர் முது குன்றடை ஓமே. ஆலமர நிழலில் தவம் புரியும் அனாதியான சிவன் இளமை கொண்ட உமையுடன் இனிதாக இருக்கும் இடமானது இடி முழக்கமுற அந்த ஒளி பொருந்திய நகத்தினையும் குகையில் வாழும் சிங்க கர்ஜனை செய்ய வல்லமை மிக்கதுமான திருமுதுகுன்றம் அங்குள்ள இறைவனை வணங்குவோம். விளையாதொரு பரிசல் வரு பசு பாசவே தனையொன் தலையாயின தவ்வருள் தலைவனது சார்பாம். கலையார் தரு கதி ஆயிரம் உடையவனோடு முளை மாமதி தவழும் உயர் முது குன்றடை ஓமே. பாசத்திற்கு அடையாளமாக நிற்கும் பாசத்தால் கட்டப்பட்டு துன்பத்தில் இருந்து மீண்டு அவற்றை தவிர்க்கும் ஒளிமயமான தலைவனான ஈசன் உறையும் இடம். சூரியனும் நிலவும் தவழும் திருமுதுகுன்றமாகும். அங்குள்ள இறைவனை வணங்குவோமாக. சுரர் மாதவர் தொகி கிண்ணவரோடு தொலைவில்லா நாரண பன் முனிவர் தொழ விருந்தானிட நலமார். அரசார் வரவணி பொற்கலனவை கொண்டு பன்னாளும் முரசார் வருமண மொய்ப்புடை முதுகுன்றடைவோமே. தேவர்களும் முனிவர்களும் கிண்ணர்களும் மனித பிறவியுடைய முனிவர்களும் வணங்கும் திருமுதுகுன்றம் அரசாட்சி செய்யும் மன்னர்கள் பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களை அடைந்து முரசு முழங்க வைக்கும் சிறப்புடையது. அத்தகைய சிறப்பு மிக்க இறைவனை போற்றுவோமே. அறையார் கழலந்தன்றன்னை அயில் மூவிலை யழக்கார் கறையார் நெடு வேலியின் மிசையோற்றிடங் கருத்தில் மறையாயின பல சொல்லியான் மலர் சார்ந்தவை கொண்டு முறையான் மிகு முனிவார் தொழுமுது குன்றடைவோமே. அந்தகாசுரன் தேவர்களை துன்புறுத்த சிவனார் பைரவரை ஏவ அவரும் சூலத்தால் அரக்கரை கொன்றார். அத்தகைய உயர்ந்த திருவடியை பெற்ற இறைவனுடைய ஊர் திருமுதுகுன்றமே. வேதங்களாலும் மலர்களாலும் சந்தனம் போன்ற வாசனை பொருள்களாலும் பூஜை செய்து வணங்கும் முனிவர்கள் உள்ளனர். அங்குள்ள இறைவனை நாம் வணங்குவோமாக. ஏவார் சிலையேய் இன்னுருவாகி எழில் விசயர் கோவாதென் அருள் செய்த வெம்மொருவர்க்கிடல் மூவுலகில் சாவாதார் பிறவாதார் தவமே மிக உடையார் மூவாத பன்னி முனிவர் தொழுமுது குன்றடைவோமே. வில்லும் அம்பும் எடுத்த அர்ஜுனனுக்கு நல்லருள் செய்த தலைவனாகிய சிவனுக்குரிய இடமாக இறப்பற்றவர்களும் பிறப்பற்றவர்களும் ஆகிய இருவருடைய தவ பயனை பெற்ற திருத்தலமாக பல முனிவர்களும் வணங்கி போற்றும் திருமுதுகுன்றமே. அங்குள்ள இறைவனை நாம் வணங்குவோம். தழல்சேர் தரு திருமேனியர் சசிசேர் சடைமுடியர் மழமால் விடை மிக வேறிய மறையோனுறை கோயில் விழவோ டொலிமிகு மங்கையர் தகு மாடக சாலை முழவோடிசை நடமும்செய் முதுகுன்றடைவோமே. தீ போன்ற வண்ணத்தவர் நிலவை சூடியவர் காளை வாகனம் ஏறியவர் அவர் உறையும் இடமாவது திருவிழாக்கள் நடைபெறுவதும் ஆடல் பாடல் அரங்குகள் நிறைந்ததும் முழவோசை இசைப்பாட்டும் முழங்கும் திருமுதுகுன்றமே. அங்குள்ள ஈசனை வணங்குவோம்.
செது வாய்மகள் கருதி வரையெடுத் திரளரக்கன் கதுவாய் கல்பத் தளரி கண்டான் உறை கோயில் மதுவாய செங் காந்தண் மலர் நிரை குறைவில்லா முதுவே கண்முன் உதிரும் பொழில் முதுகுன்றடைவோமே. ஆணவத்துடன் வலிமை பெற்றோம் என்று கைலையை அசைத்த ராவணனின் தலைகள் பத்தும் அலறும்படி செய்த சிவனார் உறையும் திருக்கோயில் செங்காந்த மலர்கள் தேன் சிந்தவும் மூங்கில்கள் முத்துக்களை உதிர்க்கவும் சிறந்த சோலைகள் சூழ்ந்தது திருமுதுகுன்றமே. அங்குள்ள இறைவனை நாம் வணங்குவோம். இயலாடிய பிரம்மன் ஆயிருவர் கரிய வரிய செயலாடிய தீயான் உருவாகி யொழுசெல்வன் புயலாடு வன்பொழில் சூர்புணர் படைப்பட் தடத்தருகே முயலோடு வெண் கயல்பாய் தருமுதுகுன்றடைவோமே. உயர்ந்தவர் யார் என்று இருமாப்பு கொண்டிருந்த நான்முகனும் திருமாலும் காண்பதற்கு முடியாதவராய் நின்றார். சோலைகளும் நீர் பரப்புகளும் நிறைந்த திருமுதுகுன்றூரில் எழுந்தருளியுள்ள இறைவனை சென்று வணங்குவோம். அருகரோடு புத்தரியார் வரன் மலையான் மருகன் வருமிடப் படக் கொடியுடை யானிட மலரால் கருகு புலன் மடவார் கடிக் குறிஞ்சியது பாடி முருகனது பெருமை பகர் முதுகுன்றடைவோமே. சமணரும் பௌத்தரும் சிவனாரை அறியார். இவன் மலையரசன் மருகன், காளைக் கொடியவன். பெண்கள் குறிஞ்சி பண்ணிசைத்து முருகனை பாடும் திருமுதுகுன்றில் உறைபவன். ஆண்டுதோறும் சென்று இந்த இறைவனை வணங்குவோம். முகில்சேர் தரு முதுகுன்றுடையானும் மிகத் தொல்சீர் புகலி நகர் மறைஞான சம்பந்தன் தன்னுரை செய்த நிகரில்லா தமிழ்மாலைகளோடிசை பத்தும் பகரும் அடியவர்க்கிடர் பாவம் அடையாவே. திருமுதுகுன்றத்து இறைவன் மிகவும் பழமையானவர். திருஞான சம்பந்தர் பாடிய இத்திருப்பதிகத்தை இசையோடு பாடும் அடியவர்களுக்கு துன்பமும் இல்லை, பாவமும் இல்லை. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.